மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் 2025. அதாவது மீன ராசியில கடந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி தான் சனி பெயர்ச்சி அடைந்தாரு. கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி அடைந்தாரு. அதே மாதிரி இப்போ சனி வக்ர பெயர்ச்சி அடைய போகிறாரு. சனி வக்ரகதி அடைந்தாலுமே மீன ராசியை விட்டு நகரலைங்க. மோஸ்ட்லி ஒரு கிரகம் வக்ரம் அடையுதுன்னா சில சமயம் பின்னால இருக்கும் ராசிக்கு சென்று வரும், ஓகேங்களா? பட் இப்போ சனி பெயர்ச்சி அடையிறது மீன ராசியிலேயே தான் இருக்காரு. வருகின்ற ஜூலை 13ஆம் தேதி முதல் நவம்பர் 28ஆம் தேதி காலை வரை சனி வக்ரகாலமாக இருக்கிறது. இது எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்றத நாம இங்க தொடர்ந்து பார்க்க போறோம். மீன ராசினருக்கு இந்த வக்ர சனி காலம் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். அதாவது மீன ராசியில தான் கடந்த மார்ச் மாதத்திலிருந்தே சனி இடம்பெற்று இருக்காரு. ஜென்மத்துல சனி இருக்கிறாரு. இப்ப ஜென்மத்துல இருக்கும் சனி வக்ரம் அடைகிறாரு. இது எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். அதாவது கடந்த 3 மாதமாவே ஒரு பிரச்சனை விட்டா இன்னொரு பிரச்சனை, இன்னொரு பிரச்சனை விட்டா அடுத்த பிரச்சனைன்ற மாதிரிதான் மீன ராசியினர் ஃபேஸ் பண்ணிட்டு வரீங்க. அதாவது ஒரு பிரச்சனையை நீங்க சால்வ் பண்ணிட்டு வரீங்க, உடனே உங்களுக்கு அடுத்த பிரச்சனை காத்துட்டு இருக்கு. அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு இருக்கும் போதே இன்னொரு பிரச்சனை லைன்ல வந்து நிக்குது. இப்படிதான் உங்களுக்கு இந்த கடந்த 3 மாதமாவே ஓடிட்டு இருக்கு. இப்ப சனி வக்ரம் அடையிறதுனால நீங்க ஏதாவது புதுசா ஏதாவது முயற்சி எடுக்கிறீங்க, இத்தனை நாள் தடங்கள் ஏற்பட்டது, கடந்த 3 மாதமாவே நான் ஒரு முயற்சி எடுத்துட்டே இருக்கேன், எனக்கு தடங்கள் ஏற்பட்டுட்டே இருக்கு அப்படின்னா அது எல்லாமே இப்ப சரி செய்யக்கூடிய காலமா இருக்குது. இப்ப அந்த முயற்சி எடுங்க, டக்குன்னு நடந்துரும். ஓகேங்களா? ரொம்ப நாளா ஒரு மனக்குழப்பம் இருக்கு, நான் இது செய்யலாமா வேணாமான்னு நான் ரொம்ப நாளா வந்து யோசிச்சுட்டு இருக்கேன், எனக்கு சரியான தெளிவான சிந்தனையே கிடைக்கல, எனக்கு இதுக்கான கிளாரிட்டி கிடைக்கலன்னும் போது இப்ப உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த ஜூலை 13ஆம் தேதியில இருந்து நவம்பர் 28ஆம் தேதிக்குள்ள நீங்க கண்டிப்பா எதனா புது முயற்சிகளை எடுத்துடுவீங்க. உங்க வேலையிலயும் சரி, இல்ல உங்க ஃபேமிலிலயும் சரி, உங்க தொழில் வருமானத்துக்காகவும் சரி, இந்த மாதிரி எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா புது முயற்சிகள் எடுப்பீங்க. உங்களோட இன்வால்வ்மெண்ட் அதிகமா இருக்கும். இத்தனை நாள் நீங்க வந்து பிளான் பண்ணிருப்பீங்க, இந்த மாதிரி செய்யலாம் அந்த மாதிரி செய்யலாம்னு பிளான் பண்ணிருப்பீங்க. இருந்தாலும் உங்களுக்கு உடலோ மனமோ ஒத்துழைப்பு கொடுத்துருக்காது. அது ஒரு அசௌகரியத்தை ஏற்படுத்தியிருக்கும். அது வந்து ஒரு மாதிரி மந்த நிலையில உங்களை செயல்படுத்த விடாம நீங்க ஏதோ ஒரு வலையில சிக்கிக்கிட்ட மாதிரியே நீங்க வந்து ஃபீல் பண்ணி நீங்க எதுவுமே செயல்படுத்தாம அதுக்கான முயற்சி எடுக்காம இருந்திருப்பீங்க. ஆனா இந்த காலகட்டத்துல நீங்க ரொம்பவே சுறுசுறுப்பா இருப்பீங்க. இந்த காலகட்டத்துல நீங்க புதுசா முயற்சி எடுக்கும் போது அதுக்கு இன்னும் நிறைய எஃபோர்ட்ஸ் போட்டு நீங்க ஸ்டார்ட் பண்ணுவீங்க. நீங்க நிறைய எஃபோர்ட்ஸ் போடுறதுனால கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட்டும் பெனிஃபிட்டும் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கடந்த மாதத்துல உங்க மேல மத்தவங்களுக்கு வந்து இருந்த அபிப்பிராயம் குறைஞ்சிருக்கும், நல்ல அபிப்பிராயம் குறைஞ்சிருக்கும். இவனை நம்புறதா வேணாமா, இவன் செய்வானா மாட்டானா, இவனை எப்படி நம்புறது, இவன் இப்படி இருக்கிறானே அப்படின்ற ஒரு கெட்ட பேர் மாதிரியான ஒரு சூழ்நிலையாவே இருந்திருக்கும் கடந்த 3 மாதம். இப்ப நீங்க அவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல பாசிட்டிவ் சைன் கொடுப்பீங்க. இல்ல என்னால செய்ய முடியும், நானும் செஞ்சிருவேன், எனக்கும் எல்லா திறமையும் இருக்கு, இந்த 3 மாசத்தை வச்சு என்ன வந்து நீங்க எடை போட்டுட்டீங்க அப்படின்னு சொல்ற மாதிரியே நீங்க வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுப்பீங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்து இந்த வக்ர சனி காலத்துல ஒரு நல்ல பாதைக்கு நல்ல முன்னேற்றத்துக்கான காலமா தான் இருக்குது. இதை நீங்க தான் பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா படிக்கும் மாணவர்கள் கொஞ்சம் அதிக அக்கறை எடுத்து நீங்க படிப்புல கவனம் செலுத்துங்க. ஏன்னா ஒரு நேரம் நல்லா இன்ட்ரெஸ்ட் எடுத்து படிப்பீங்க, நல்ல இன்ட்ரெஸ்டோட எல்லாத்துலயும் எல்லா சப்ஜெக்ட்லயும் நீங்க இன்வால்வ் ஆகி படிப்பீங்க. ஒரு நேரம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி நீங்க உட்காந்துருவீங்க. எப்ப எதை படிக்கலாம், இதை படிக்கலாமா வேணாமான்ற குழப்பத்துல நீங்க பண்ண உட்காந்துருவீங்க. சோ படிக்கும் மாணவர்கள் கண்டிப்பா வந்து உங்க படிப்புல அதிக கவனம் செலுத்தணும் இந்த வக்ர சனி காலத்துல. அதே மாதிரி மீன ராசினரோட பிறப்பு ஜாதகத்துல சனி எந்த மாதிரியான அமைப்புல இருக்குன்றது பாத்துக்கோங்க. உங்க ஜாதகத்துல சனி வலுவா இருக்கிறாரா, இல்ல வலுவிழந்து இருக்கிறாரா, நீச்சம் பெற்றிருக்காரா, இல்ல ராகு கேதுவோட இணைவு பெற்றிருக்கிறாரான்றத பாத்துக்கோங்க. ஏன்னா இந்த சனி வக்ர காலம் ரொம்பவே நல்ல காலகட்டமா இருக்கணும் போது அது உங்க பிறப்பு ஜாதகத்திலேயே நல்லதா இருந்ததுன்னா கண்டிப்பா 100% பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுத்துரும். இல்ல உங்க ஜாதகத்திலே சனி பலவீனமா வலுவிழந்து காணப்பட்டதுன்னா உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட்ன்றது 100% இருக்காதுங்க. சோ உங்க ஜாதகமும் ரொம்பவே முக்கியம். உங்க ஜாதகத்துல சனி ஏதாவது வலுவிழந்து பலவீனமா இருக்கு, இல்ல ராகு கேது தொடர்பு இருக்குன்னும் போது இந்த காலகட்டத்துல இந்த சனி வக்ர காலகட்டத்துல நீங்க ஆஞ்சநேயர் வழிபாடு மேற்கொள்றதோ அல்லது நீங்க திருநள்ளாறுக்கு போய் நீங்க சனீஸ்வர வழிபாடு மேற்கொள்றதோ ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். ஓகேங்களா? முக்கியமா மீன ராசினர் வேலை தொழில் முன்னேற்றத்துக்காக ஆஞ்சநேயர் வழிபாடை மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி காலையில அதிகாலையில உதய சூரியன் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. சன்ரைஸ் வழிபாடு ரொம்பவே நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் கொடுக்கும். உங்க வேலையில தொழிலையும் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பல பேருக்கு வந்து திருமண வாழ்க்கையில ரொம்பவே பிரச்சனையா இருந்திருக்கும். சில பேருக்கு கோர்ட் டைவர்ஸ் கேஸ் வரைக்கும் கூட போயிருக்கும். அப்படி கோர்ட் டைவர்ஸ் கேஸ் வரைக்கும் போனாலுமே சரி, இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கு அப்புறம் நீங்க போய் உங்களோட சோல்மேட் கிட்ட, உங்க பார்ட்னர் கூட நீங்க போய் பேசி பாருங்க. அது சரியாகக்கூடிய சான்சஸ் இருக்கு. சில பேர் இல்ல எனக்கு டிவோர்ஸ் கேஸ் வந்தா போதும், எனக்கு டிவோர்ஸ் வாங்கி வந்தா போதும், நான் அதுல இருந்து வெளி வந்தா போதும் அப்படின்றவங்க நீங்க இந்த சனி வக்ர காலம் முடிஞ்ச அப்புறம் நீங்க வந்து அதுக்கான முயற்சிகள் எடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு டிவோர்ஸ் வரத்துக்கான அமைப்பு நல்லா இருக்கு. ஓகேங்களா? சோ இந்த சனி வக்ர காலத்துல நீங்க என்ன மாதிரியான பிளான்ஸ் வச்சிருந்தாலும் இந்த காலகட்டத்துல முயற்சி எடுக்கும் போது கண்டிப்பா உங்களுக்கு அது பாசிட்டிவ் சைனா கொடுக்கும். முக்கியமா உங்க ஜாதகத்துல சனி கிரகம் சரியான அமைப்புல இல்லைன்னா கண்டிப்பா நீங்க இறை வழிபாட இந்த சனி வக்ர காலத்துல மேற்கொள்றது உங்களுக்கு நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுக்குங்க.